Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்க மாதிரி கம்பும் கேழ்வரகு மாவும் சேர்த்து ஒரு கூழ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். கம்மங்கூழ் கேப்பக்கூழ்னு தனித்தனியாக செய்யாமல் நான் ரெண்டையும் சேர்த்து செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் ரெண்டு டம்ளர் வந்து கம்பு எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டு கம்பு. கூழ் வந்து நாட்டு கம்பில் செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு க டம்ளர் கம்பு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கம்பை நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி ஊற்றி பிசையும் போது அதில் இருக்கிற அந்த பொட்டு கம்பு, பொட்டு கம்புனா வந்து சின்ன சின்னதாக இருக்கும். அந்த கம்பெலாம் வந்து மேலே மிதங்கும். அதெல்லாம் எடுத்து வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், அதெல்லாம் வடிகட்டி எடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இந்த கம்பை நல்லா அமுக்கி ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த டம்ளரில் கம்பு அளந்தோமோ அந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கணும். ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பதினஞ்சு நிமிஷம் ஊறின கம்பு எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மாற்றிட்டு அதை கொஞ்சம் கொர கொரப்பாக அடு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். ரொம்ப மைய அரைக்காமல் இந்த மாதிரி வந்து முழுசு முழுசாக கொஞ்சம் கம்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கூழ் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த அரைச்ச கம்பை ஏற்கனவே கரைச்சி வச்ச கேழ்வரகு மாவோடு சேர்த்துட்டு அது கூட இந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கம்பையும் கேழ்வரகு மாவையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு எட்டு மணி நேரம் இதை புளிக்க வைக்கணும். காலையில் கூழ் செய்கிறீங்க அப்படின்னா ஈவினிங்கே இந்த மாதிரி கரைச்சி வச்சிடணும். பாருங்கள், எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் அந்த மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கிளறிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவை எடுத்து அந்த கொதிக்கிற தண்ணியில் ஊற்றிட்டு கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம கை விட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் கைவிடாமல் நல்லா ஒரு டென் மினிட்ஸுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கும்போது ஓரளவுக்கு திக்காக இருக்கும் பாருங்கள். முன்னாடி ஊற்றுனதுக்கும் இப்போ கொஞ்சம் அளவு திக்காக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மறுபடியும் வந்து கிண்டிகிட்டே இருந்தால் இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். இது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா இந்த மாதிரி ரொம்ப கட்டியாகவே ஆகிடும். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து வேக வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா கூழ் பொங்கி வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது எப்படி வெந்துடுச்சுன்னு பார்க்கணும். ஒரு இந்த கம்பு எடுத்து நல்லா அழுத்தி பார்க்கும்போது கம்பு நல்லா வெந்திருக்கும். கம்பு நல்லா வெந்துருச்சுனாவே அது வந்து கூழ் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சோன்னா இந்த கூழ் வந்து நல்லாவே கட்டியாக இருக்கும் பாருங்கள். ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த கூழ் வந்து இந்த மாதிரி எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து கூழ் கரைச்சி குடிக்கலாம். இதுலேருந்து கொஞ்சமாக வந்து தேவையான அளவு கூழ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக அது கூட தயிரும் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் சேர்த்து கூழ் கரைச்சி குடிக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கட்டியாக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். பாருங்கள், கூழ் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த சொம்பில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ்ஷாக மாம்பழம், அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் அரிஞ்சு எடுத்திருக்கேன். இந்த கூழ்லேயே கொஞ்சம் வெங்காயத்தையும் பொடி வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துட்டு குடிக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கூழ் கூட மாம்பழம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்களும் இந்த மாதிரி வந்து கம்பும் கேழ்வரகு மாவும் சேர்த்து கூழ் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அடுத்த நாள் வந்து செஞ்ச சைட் டிஷ்ஷு கூழும். அதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு அது கூட கொஞ்சம் உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அதையும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். இதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.